என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் நம்ம நியூமராலஜி உங்களுடைய பெயருக்கான அதிர்ஷ்ட எண்ணத்தை பார்க்குறோம். இந்த அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து எட்டாம் நம்பர் ஆகாது, ஒரு சிலருக்கு அஞ்சாம் நம்பர் ஆகாது. இப்படி ஆகாத நம்பரு ஆகாது அப்படின்னு சொல்கிறோம். எட்டாம் நம்பர் ஏன் ஆகாது? தினமும் எட்டெழுத்து மந்திரம் கூறினால் மட்டும் உன் வாழ்க்கை ஜெயிப்பதற்கு என்ன காரணம் இல்லைங்களா? அப்போ தினமும் எட்டெழுத்து மந்திரம் நம்ம கூறு கூறுறோம். அப்போது இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மனிதனுக்கு தேவை ஆத்ம பலமும் ஞான பலமும் இந்த பிரபஞ்ச சக்தியில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய நல்ல உணர நல்ல ஒரு விஷயங்களை உணரக்கூடிய தன்மையும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் இப்படி ஒரு அதிசயமான ஒரு விஷயம் இருக்கிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.